அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபித்தோழர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹுடைய அருமை புதல்வனாக இருந்தவரே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய வரலாறு அழகானதாகவும் நீண்ட நெடியதாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக அவர்களுடைய பேணுதலான வாழ்க்கை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் நபி அவர்களை உயிருக்குயிராக நேசித்து அவருடைய வழிகாட்டல்களை அச்சும் அசலுமாக பின்பற்றிய விடயத்துக்கு முன்னுதாரணமாக சொல்லப்படக்கூடியவரே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். மேலும் ஆட்சி அதிகாரம் இவைகளெல்லாம் அவர்களை தேடி வந்த பொழுதிலும் தனது வாளால் அநியாயமாக எந்த ஒரு உயிர் பலியும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி அனைத்து வாய்ப்புகளையும் விட்டொதுக்கி வாழ்ந்தவர். எனினும் அவர்கள் சரியென கண்ட விவகாரங்களில் மிக நேர்மையான வார்த்தைகளை கொண்டு அழகாக எடுத்துரைத்தவர். அல்லாஹ்வின் தூதர் அவருடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்கள் பருவ வயதை அடைந்த நாள் முதல் அனைத்து யுத்தங்களிலும் களம் கண்டவர். கோழையாக விட்டொதுங்கி இன்பமாக வாழ்வதற்காக நிலைமைகளை தேடி திரிந்தவர் அல்ல. அன்று பத்ர் யுத்தத்தில் கலந்து கொள்வதற்காக வேண்டிய அவகாசம் கேட்கு கேட்டுச் செல்கிறார்கள். அப்பொழுது அவருக்கு வயது பதிமூன்று. அதே நேரத்தில் உஹது யுத்தத்தில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பை அவர்கள் தேடிச் செல்கிறார்கள். அதை அவர் அவர்கள் அறிவிக்கின்ற அந்த விதத்தை பார்ப்போம். அவர்கள் சொல்லுகிறார்கள், அரல்து அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம பத்ரின் வ அன இப்னு ஸலாஸத அஷர சன. அல்லாஹ்வின் தூதரிடத்தில் நான் பத்ர் யுத்தத்தில் கலந்து கொள்வதற்கு அவகாசம் கேட்டேன். அப்பொழுது எனக்கு வயது பதிமூன்றாக இருந்தது. என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. உஹது யுத்தத்தின் பொழுது கலந்து கொள்வதற்கான அவகாசம் கேட்டேன். அப்பொழுது எனக்கு வயது பதினான்கு. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஹந்தக் யுத்தத்தின் பொழுது எனக்கு வயது பதினைந்து, அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அந்த நாளிலிருந்து எல்லா யுத்தங்களிலும் களம் கண்டவர். அதே நேரத்தில் பைஅத்துர் ரித்வான் என்று சொல்லி போற்றி புகழப்படுகின்ற அந்த அல்லாஹுடைய திருப்தி ஏற்படுத்த ஏற்பட்ட அல்லாஹுடைய திருப்தி உண்டாகி அந்த உடன்படிக்கை அன்று ஹுதைபியாவில் செய்யப்பட்ட அந்த உடன்படிக்கையின் பொழுது கலந்து கொண்டவர்களில் இவரும் இருக்கிறார்கள். மக்கா வெற்றியின் பொழுது, முஅத்தா யுத்தத்தின் பொழுது, அது மாத்திரமல்லாமல் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகியதன் பின்னால் ஷாம், இராக், பாரசீகம், எகிப்து, அதே போன்று ஆப்பிரிக்கா, இது போன்ற பெரும் பெரும் யுத்தங்களிலும் வெற்றிகளிலும் பங்கு கொண்டவர். எனினும் எந்த இடங்களில் தெளிவாக அநியாயம் நிகழக்கூடிய வாய்ப்பு அதிகமோ அப்படியான இடங்களில் தன்னை தற்காத்து கொண்டார்கள். இந்த நிலைமைகளுக்கு மத்தியில் ஆட்சி செய்வதற்கான வாய்ப்புகள் ஒரு கவர்னராக, ஒரு ஆளுநராக, அமீராக ஒரு காதியாக, இப்படி பல கோணங்களில் அவர்களை வந்து பதவிகள் குவிந்தாலும் அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர்கள் அழகான முறையில் அவை அவைகளை தவிர்ந்து கொண்டார்கள். ஏனென்றால் இவைகள் என்னுடைய மார்க்கத்தை இல்லாதாக்கி விடுமோ என்று அவர்களுக்கு இருந்த அச்சத்தின் காரணமாக. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் ஹதீஸுகள் அறிவித்தவர்களில் அதிகமான ஹதீஸுகளை அறிவித்த ஐந்து பேர்களில் இவர்கள் ஒருவராக இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பது ஹதீஸுகளை ரிவாயத் செய்திருக்கிறார்கள். இவர்களுடைய ஹதீஸ் அறிவிப்பினுடைய ஒரு முக்கியமான தன்மை எப்படி காணப்பட்டது என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு ஹதீஸை அறிவிக்கும் பொழுது நின்று கொண்டு அறிவித்துவிட்டு பின்னர் உட்கார்ந்தால், அதனுடைய பாதி செய்தியை சொல்வதற்கு உட்கார்ந்தால் அதை அவ்வாறு செய்துதான் அவர்கள் ஹதீஸை அறிவிப்பார். ஒரு ஹதீஸை அறிவிக்கின்ற நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சிரித்தார்கள் என்றால் அவர்களும் அந்த ஹதீஸை அறிவித்துவிட்டு சிரிப்பார்கள். மேலும் கேட்பார்கள், நான் சிரித்தது ஏன் தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இதை அறிவிக்கும் பொழுது சிரித்தார்கள். இப்படி அல்லாஹ்வின் தூதரை நேசித்து வார்த்தையாலும் செயலாலும் உள்ளத்தாலும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்தவர்கள். இவர்களை பற்றிய தகவல்கள் மிக விசாலமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஆட்சி அதிகாரம், பதவி இவைகளெல்லாம் இவர்களை தேடி வந்த நேரத்தில் சொன்ன வார்த்தைகள் என்ன, எப்படி அவர்கள் நடந்து கொண்டார்கள் என்று ஒருவர் தேடி படிப்பது உண்மையில் மிக மிக பயன்மிக்கதாக இருந்து கொண்டிருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு கட்டத்தில் அவர்களை பதவி தேடி வருகிறது. மேலும் சொல்லப்படுகிறது, நீங்கள் தான் இந்த பதவியை பொறுப்பெடுப்பதற்கு மிகவும் தகுதியானவர், ஏன் நீங்கள் பின்வாங்குகிறீர்கள்? நீங்கள் ஒரு அமீருடைய மகன், நீங்களும் ஒரு அமீராகவே நாங்கள் உங்களையும் நாங்கள் ஒரு அமீராகவே பார்க்கின்றோம். மக்களுடைய திருப்தி உங்கள் மீது இருக்கிறது, நீங்கள் பொறுப்பாளராக நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி, குறிப்பாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷாம் பகுதிக்கு அவர்களை பொறுப்பாக அனுப்ப முயற்சிக்கிறார்கள், பின்வாங்குகிறார்கள்.
உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நீதிபதியாக நியமிக்கிறார்கள், பின்வாங்குகிறார்கள். அதில் ஒரு கட்டத்தில் அவர்கள் சொல்லுகிறார்கள், அதாவது நாங்கள் இந்த ஃபித்னாவுடைய காலத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி அவர்கள் சொல்லும் பொழுது, ஒரு கூட்டம் நாங்கள் நடந்து செல்கின்றோம். அவ்வாறு நடந்து செல்கின்ற நேரத்தில் கார் முகில்களும் மேகங்களும் வந்து எங்களை சூழ்ந்து கொள்கிறது. திக்கு திசை தடுமாறியவர்களாக நாங்கள் நிற்கின்றோம் எனும் பொழுது அவரவர்களில் சிலர்கள் வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் பாதை தவறி செல்லுகின்ற நேரத்தில் சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் அந்த கார் முகிலை நீக்கும் வரையில் அதே இடத்தில் வழி தவறாது நின்று கொண்டிருப்பவர்களை போன்றுதான் இந்த ஆட்சி அதிகாரங்கள் விடயத்தில், இந்த பொறுப்புகள் பதவிகள் விடயத்தில் நாங்கள் நடந்து கொள்கின்றோம். மக்கள் அவரவர்கள் கருத்து முரண்பட்டு கருத்து வேற்றுமை கொண்டவர்களாக இருக்கும் காலத்தில் நாங்கள் அவசரப்பட்டு ஏதாவது ஒரு முடிவை எடுத்து தவறான பாதையில் செல்லாமல் இருப்பதற்கு இதுதான் ஒரே தீர்வு என்பதை போன்று அவர்கள் பதிலளிக்கிறார்கள். ஒட்டுமொத்த சமுதாயமும் சேர்ந்து வந்து எனக்கு சார்பாக நின்று இரண்டே இரண்டு மக்கள் எதிரா எதிரணியில் இருந்தாலும் அந்த விடயத்தில் நான் போர் செய்ய மாட்டேன், நான் என்னை தற்காத்து கொள்வேன், அவர்களுக்கு எதிராக களமிறங்கி அவர்களை கொல்வதற்கு நான் முன்வர மாட்டேன் என்று சொல்லி சொன்னவரே இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவருடைய வரலாறு ஆரம்பத்தில் சொன்னதை போன்று மிக நீண்டதாக விசாலமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வாழ்க்கை மிக நீண்ட ஒரு வாழ்க்கையாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு வழங்கினான். அவர்கள் ஹிஜ்ரி எழுபத்தி நான்கில் வஃபாத்தாகின்றார்கள். இஸ்லாத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டது மிக மிக சிறிய வயதில் அவருடைய தந்தையோடு இணைந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள்.
அதே நேரத்தில் ஹிஜ்ரத்தை மேற்கொள்கின்றார்கள். ஹிஜ்ரி எழுபத்து நான்கு எழுபத்தி நான்காவது வருடம் வரையில் அவர்கள் உயிர் வாழ்கிறார்கள். அவருடைய ஜனாசா அடக்கம் செய்யப்பட்ட இடம் சம்பந்தமாக சில பதிவுகள் இடம்பெறுகின்றன. மக்பரத்துல் முஹாஜிரீன் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற மக்காவில் அமைந்திருக்கக்கூடிய அந்த மக்பராவில் அடக்கம் செய்யப்பட்டதென்றும், அல்லது து துவா என்ற இடத்தில், அல்லது மஹ்சப் என்ற இடத்தில், சரிஃப் என்ற இடத்தில் என்று வார் அதாவது அறிவி அறிவிப்புகள் பலதரப்பட்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், பல்கி பெருகிய அந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு மத்தியில் அவர்கள் இன்னும் ஒரு மனிதனாக வாழ்ந்தார்கள் என்பதையே இது எடுத்து காட்டுகிறது. பிரபல்யத்தை மையமாக வைத்து அல்லாஹ்வின் தூதரிடத்தில் இவ்வாறான செல்வாக்குகளோடு நான் வாழ்ந்தேன் என்று சொல்லி சொல்லி தன் மீது அந்த மக்களுடைய கவனத்தை திருப்பிக் கொள்ளாது இயல்பான வாழ்க்கையாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதனால் சில பல அறிவிப்புகள் செய்யப்பட்டிருக்கின்றன. இங்கே அடக்கம் செய்யப்பட்டார்கள், இங்கே அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்று சொல்லி. இந்த நிலைமை பிற்காலத்தில் வஃபாத்தாகிய சஹாபாக்கள் விடயத்தில் சில அறிவிப்புகள் அவ்வாறு தான் செய்யப்பட்டிருக்கின்றன. அவர்களுடைய அந்த இறுதி சந்தர்ப்பத்தில் செய்யப்படுகின்ற அந்த ஜனாசா தொழுகையை ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அஸ்-சகஃபி அவர்கள் முன்னின்று தொழுகை நடாத்துகின்றார்கள் அல்லது நடாத்தினார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு சஹாபினுடைய வாழ்க்கையில் சிறிய குறிப்புகள் சம்பந்தமான பாடத்தினூடாக உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.